time and workல அடுத்த மாடல் சம் பார்க்கலாம். இந்த சம் ப்ரீவியஸா எஸ்எஸ்சி சம்ல கேட்டிருக்காங்க. ஏ ஒரு வேலையை தனியே பத்து நாட்கள் செய்து முடிப்பார். பி அதே வேலையை தனியே பன்னிரண்டு நாட்கள் செய்து முடிப்பார். சி அதே வேலையை தனியே பதினைந்து நாட்கள் செய்து முடிப்பார். மூவரும் ஒன்றாக சேர்ந்து அவ்வேலையை செய்து ரூ நாலாயிரத்தி ஐநூறை ஊதியமாக பெறுகிறார்கள் எனில் அதில் சியின் பங்கு தொகை எவ்வளவுன்னு கேட்கிறாங்க. time and workல இந்த மாடல் சம் கேட்டாங்களா? அதாவது ஏ ஒரு வேலையை தனியே பத்து நாட்கள் செய்து முடிப்பார். பி அதே வேலையை தனியே பன்னிரெண்டு நாட்கள் செய்து முடிப்பார். சி அதே வேலையை தனியே பதினஞ்சு நாட்கள் செஞ்சு முடிப்பார். ஸோ மூணு பேர் சேர்ந்து செஞ்சுட்டு நாலாயிரத்தி ஐநூறு அதுக்கு சம்பளம் வாங்குறாங்க. அப்ப சி உடைய பங்கு தொகை எவ்வளவு போகணும்னு கேட்கறாங்க. ஸோ அது ஃபர்ஸ்ட் இந்த மூணுக்கும் காமனா எல்சிஎம் எடுத்தா அறுபது, மூணுக்கும் காமனா எல்சிஎம் எடுத்தா அறுபது. பத்தை எத்தனை டைம் இருக்குன்னா அறுபது வரும், ஆறு டைம். அதே மாதிரி இந்த பன்னெண்டு எத்தனை டைம் இருக்குன்னா அறுபது வரும், அஞ்சு டைம். அதே மாதிரி பதினஞ்சை எத்தனை டைம் இருக்குன்னா அறுபது வரும், நாலு டைம். ஸோ அப்போ இந்த நாலாயிரத்தி ஐநூறு ஆறு is to அஞ்சு is to நாலு ரேஷியோவில் பிரிச்சுமா யார் யாருக்கு எவ்வளோ தொகை போகுதுன்னு தெரிஞ்சிடும். நமக்கு தேவை சியோடைய பங்கு மட்டும்தான். அப்போ சியோடைய ரேஷியோ பார்த்தோம்னா நாலு, நாலு வகுத்தல் டோட்டலாக இதை ஆட் பண்ணால் டோட்டல் ரேஷியோ ஆட் பண்ணால் ஆறு ப்ளஸ் நாலு பத்து, பத்து ப்ளஸ் அஞ்சு பதினஞ்சு இன்ட்டு டோட்டல் தொகை பார்த்தோம்னா நாலாயிரத்தி ஐநூறு. இது அப்படியே நாலாயிரத்தி ஐநூறு பதினஞ்சில் கேன்சல் பண்ணால் முந்நூறு, நாலு இன்ட்டு முந்நூறு சீக்குவல் டு ஆயிரத்தி இரநூறு. இது வந்து சியோடைய பங்கு தொகை. ஒருவேளை ஏவுடைய பங்கு தொகை கேட்டாங்களா? ஏவுடைய ரேஷியோ பார்த்தோம்னா ஆறு, ஆறு வகுத்தல் டோட்டலாக ஆட் பண்ணால் பதினஞ்சு இன்ட்டு நாலாயிரத்தி ஐநூறு. இது அப்படியே கேன்சல் பண்ணால் முந்நூறு. ஸோ ஆறு இன்ட்டு முந்நூறு சீக்குவல் டு ஆயிரத்தி எட்நூறு சீக்குவல் டு ஏவுடைய பங்கு. பியோடைய பங்கு கேட்டாங்களா? பியோடைய ரேஷியோ அஞ்சு, டோட்டலாக இதை ஆட் பண்ணால் பதினஞ்சு இன்ட்டு இங்கே நாலாயிரத்தி ஐநூறு. இதை அப்படியே கேன்சல் பண்ணால் முந்நூறு, அஞ்சு இன்ட்டு முந்நூறு சீக்குவல் டு ஆயிரத்தி ஐநூறு சீக்குவல் டு இது வந்து பியோடைய தொகை. ஸோ மூணையும் ஆட் பண்ணுங்க, நாலாயிரத்தி ஐநூறு வரும். மூணையும் ஆட் பண்ணால் நாலாயிரத்தி ஐநூறு வரும். ஸோ அந்த ஒரு சமம் தெரிஞ்சுட்டா போதும். இந்த மெத்தடில் எப்படி சம் கேட்டாலும் நம்ம போட்டுடலாம். ஸோ அதே மாதிரி இந்த சம் பாருங்க. இந்த சம் ப்ரீவியஸாக ரயில்வே எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஏ ஒரு வேலையை தனியே இருபது நாட்கள் செய்து முடிப்பார். பி அதே வேலையை தனியே பன்னிரண்டு நாட்கள் செய்து முடிப்பார். சி அதே வேலையை தனியே பதினைந்து நாட்கள் செய்து முடிப்பார். மூன்று பேரும் ஒன்றாக சேர்ந்து அவ்வேலையை செய்து ரூ ஆறாயிரம் ஊதியமாக பெற்றால் ஏயின் பங்கு என்னன்னு கேட்கறாங்க. இந்த அதே மாதிரி இந்த சம்ம சால்வ் பண்ணிக்கிற ஆன்சரை கமெண்ட்ல போடுங்க. ஸோ இந்த ஒரு சம்ம சால்வ் பண்ணாவே இந்த மெத்தட்ல எப்படி சம் கேட்டாலும் சரி நம்ம சால்வ் பண்ணிடலாம்.